தூத்துக்குடியில் பாண்டியபதி பரதவர் நல தலைமை சங்கம் திறப்பு விழா தலைவர் ஆரோக்கியராஜ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பாண்டியபதி பரதவர் நல சங்கம் சார்பில் பாண்டியபதி பரதவர் நல தலைமை சங்கம் சிறப்பு விழா தூத்துக்குடி தெற்கு பீச் ரோடு சாலை மாதா பேராலயம் அருகில் இன்று மாலை தலைமை சங்கம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பாண்டியபதி தேர்மாறன் நினைவு இடத்தில் மலர் அஞ்சலி செலுத்துதல், பனிமய மாதாவுக்கு மாலை அணிவித்துதல் மற்றும் பாண்டியபதி புனரமைக்கப்பட்ட கட்டிடம் திறப்பு, ஆர்ச் திறப்பு மற்றும் குத்துவிளக்கு ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் தலைமை சங்க அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள பாண்டியபதி தேர்மாறன், குரூஸ் பர்னாந்த் மற்றும் சென்னை சிற்பி சிங்காரவேலன் ஆகியோர் புகைப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தூத்துக்குடியில் பாண்டியபதி பரதவர் நல தலைமை சங்கத்தை தலைவர் ஆரோக்கியராஜ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பரதவ சமுதாய எழுச்சி பேச்சாளர் காளியம்மாள் கலந்து சிறப்புரையாற்றினார்.
மே ஒண்ணு தொழிலாளர் தினம். உழைப்புக்கென்றே பெயர் பெற்ற மக்கள் கடலோடி மக்கள், பரதவ மக்கள். அந்த நாளான இன்னைக்கு இந்த தலைமை நிலையத்தை திறக்கிறதுல எங்க மக்கள் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது நாங்க எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க தொல்குடிகள் அப்படின்னு தெரிந்து கொள்ளவும், தங்களுடைய வரலாற்றை தேடுகின்ற இனத்திற்கான ஒரு அடையாள பொருளாக இந்த தலைமை நிலையம் அமையும் என்கிற ஒரு ஆற்றாமையோடு திறந்திருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு வேண்டுதலையும் வைக்கிறோம். எங்களுடைய வரலாற்றை கடத்துங்கள், அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எங்களுடைய எண்ணத்தை பறைசாற்றுங்க. குறிப்பா கடலோர மக்களுக்கான பிரச்சனைகள்னு பல ஆண்டு காலமாக நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளவு பெரிய ஒரு மன்னன், இந்த மண்ணை கட்டி ஆண்ட மன்னன், அவருடைய மணி மண்டபத்தை அமைச்சு கொடுங்கன்னு பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்கோம். பரதவர்னா யார் அப்படின்னு இந்த அரசாங்கத்துக்கு இதுவரைக்கும் தெரியல. எங்களுக்கான சாதி சான்றிதழ் மீனவர் அப்படின்ற சொல்லாடல்ல வழங்கப்படுது, பட்டினவர்ன்ற சொல்லாடல்ல வழங்கப்படுது. உண்மையிலேயே பரதவர் அப்படின்ற ஒரு அரசாணை வெளியிடுங்க, இந்த குடிகள் எல்லாம் சேர்ந்துதான் பரதவர் என்ற சொல்லி இவங்கதெல்லாம் நெய்தல் நில மக்கள்னு ஒரு அறிவிப்பை கொடுங்கன்னு பல நூறாண்டுகளாக போராடி கொண்டே இருக்கிறோம். அதுக்கான ஒரு விடையும் தமிழக அரசும் சரி, இந்திய அரசும் சரி எங்களை ஆஹ் இதுவரைக்கும் ஒரு ம இந்த மண்ணினுடைய தொல்குடிகளாக அறிவிக்க ஏன் மறுக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல.
இல்ல, கச்சத்தீவு அப்படிங்கிறது இப்ப இருக்கிற கட்சிகளுடைய பிரதான ஒரு சொல்லாடல், தேர்தல் நேரத்துக்கான ஒரு இந்த சின்ன பிள்ளைங்க வச்சு விளையாடுற பொருள் மாதிரி அந்த கச்சத்தீவை பாக்குறாங்க. கச்சத்தீவு என்பது தமிழக மக்களுடைய சொத்து, ராமநாதபுரம் மன்னருடைய சொத்து. அதை தூக்கி கொடுக்கிற அதிகாரமே இந்திய அரசாங்கத்துக்கு கிடையாது. ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது பாருங்களேன், எல்லா பிரதான கட்சிகளும் சொல்ற ஒரு காமன் டேர்மா மாறிடுச்சு கச்சத்தீவு மீட்புங்கிறது. ஏன் கொடுத்தீங்கன்ற கேள்விக்கு இல்ல, யாரை கேட்டு கொடுத்தீங்கிற கேள்விக்கும் விடை இல்ல, யாரோட சொத்தை யார் தூக்கி கொடுக்கறதுன்ற கேள்விக்கும் விடை இல்லை. அப்ப இருக்கும்போது கொடுத்தது கொடுத்ததுதான் ஒரு பக்கமும், இல்ல கொடுத்தது திருப்பி எடுக்கணும்னு ஒரு பக்கமும், இந்த மாதிரியான சொல்லாடல்கள் தான் போயிட்டு இருக்கே தவிர அது எங்களுடைய உரிமை. இந்த மண்ணுடைய எல்லா சினிமா டயலாக் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு பிடி மண்ணை கூட இங்க இருந்து அயலான் கொண்டு போனாங்க விட மாட்டாங்க. இவ்வளவு பெரிய ஒரு தீவை கொண்டு போயிட்டாங்க. இப்ப அந்த தீவு அதிகமா போனதுனால அந்த ப அந்த பகுதியினுடைய, அதாவது இலங்கையினுடைய கடல் எல்லை அதிகமாயிடுச்சு, தமிழ்நாட்டினுடைய கடல் எல்லை சுருங்கிடுச்சு. இது மட்டும், இந்த மீட்பு மட்டும் அந்த இந்த மீனவ மக்களுடைய பிரச்சனையை தீர்க்குமானா அதுவும் இல்லை. கச்சத்தீவு மீட்பு என்பது எங்களுடைய உரிமை மீட்பு, எங்களுடைய தாயகத்தினுடைய ஒரு பங்கை வந்து கொடுத்திருக்கிறாங்க, அதை மீட்கணும், அது வந்து கட்டாயம். அதே நேரம் கச்சத்தீவு மீட்பு மட்டும் கடலோர மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துடாது. இதை தாண்டி மீன்பிடி முறைமைகள்ல, கடலோர பங்கீடுகள்ல பிரச்சனைகள் இருக்கு. இதை இந்திய அரசாங்கம் ஒரு பொருட்டாவே கருதல. இந்த செய்திகளே இந்திய அரசாங்கத்தினுடைய செவிக்கு எப்படி போகுதுன்னே தெரியல. வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு போகுதா? ஏன்னா இலங்கைக்கு போறாங்க, இந்திய நாட்டினுடைய பிரதமர் இலங்கைக்கு போறாங்க, அங்க போய் என்ன பேசுவாங்க? இல்ல அந்த அமைச்சர்களோட சந்திக்கிறாங்க அப்படின்னா என்ன பேசுவாங்க? ஏற்கனவே ஆஹ் கடலோர மக்கள் வந்து அங்க பாதிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டு படகுகள் பிடிக்கப்பட்டு ஏன் குண்டடிப்பட்ட மக்கள் கூட அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கான உரிய சிகிச்சை அல்லது விடுதலை, படகுகள் பறிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கான ஒரு முறையான தீர்வு எட்டப்படவே இல்லை. நீங்க தினசரி செய்தித்தாளை திறந்தீங்க அப்படின்னா நாலு படகு பிடிபட்டது, இருபது மீனவர்கள் பிடிபட்டாங்க, இது ஒரு செய்தியா போயிட்டு இருக்கே தவிர இது இங்க இருக்கிற மக்களும் இந்த மண்ணினுடைய பிரஜைகள் தான், இந்த மக்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தான்ன்ற பார்வை இந்திய அரசாங்கத்துக்கும் இல்ல, தமிழக அரசாங்கத்துக்கும் இல்லை. நீங்க இந்த இந்த குழுக்கள் இது வரைக்கும் தமிழ் நான் தமிழ்நாட்டிலயும் சரி இந்தியாவிலும் சரி அமைக்கப்பட்ட குழுக்கள் செய்த வேலைகளோட பட்டியலை மட்டும் சொல்லுங்களேன். நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். எதற்காக கச்சத்தீவை கொடுத்தீங்க? இந்த இல்ல இல்ல இந்த காரணங்கள் எல்லாம் நம்ம தேடவே தேவையில்லை. ஒரு நாடு, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்யற அதிகாரம் மிகுந்த மத்திய அரசு உடனடியாக ஒரு அதிகாரத்தை பிரயோகம் பண்ணி, இல்லைங்க எங்க மக்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க, நான் கச்சத்தீவு மீட்டி இது என்னெல்லாம் கொடுத்தேன், இவ்வளவு நாள் வச்சிருந்துட்டீங்க, போதும் கொடுங்கன்னு திருப்பி எடுக்கிறதுல என்ன பிரச்சனை? இது இது நட்பு நாடு, நீங்க சொன்னா அவங்களே கொடுத்துட்டு போற அளவுக்கு தான் இருக்காங்க. பொருளாதாரத்தையும் சரி எல்லாவற்றிற்கும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடுதான் இலங்கை. அவங்கள்ட்ட இருந்து இந்த கச்சத்தீவை மீட்கிறதுல என்ன பிரச்சனை? இது வந்து ஒரு அரசியல் தந்திரமாக அந்த நேரத்துக்கான கையாளக்கூடிய ஒரு பொருளாகத்தான் கச்சத்தீவு பார்க்கப்படுதே தவிர இது நிரந்தர தீர்வு எட்டப்படணும், கடலோர மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படணும், இது என் மண்ணினுடைய உரிமை, எங்களுக்கான உரிமை மட்டும் இல்ல, தமிழக அரசுக்கான உரிமையும் தான் அந்த நிலம், இது இந்திய அரசு ஒன்றிய அரசுக்கான நிலமும் தான் அந்த நிலம் அப்படிங்கிற பார்வை குறைந்ததுனால்தான் இதனுடைய விளைவு இப்படியே இருக்கு.